இந்த பாலு நகரத்தில் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் வாழ்கிறாங்க. இதில் வந்து முஸ்லீம்கள் தான் கூடுதலாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களும் கணிசமான அளவு இருக்கிறாங்க. இது பாலு நகரத்தை பார்க்கலாம் இங்கே. இதில் இனி கடலோடே மலை அப்படித்தான் இருக்குது. நீங்கள் இந்தோனேஷியாவில் வந்து இப்படி நிறைய இடங்கள் வந்து கடலோடே மலையாக தான் இருக்குது. இதில் வந்து காணலாம். இது இந்த மலையில் அப்படி மேகம் முட்டி கொண்டு இருக்குது, பார்க்கலாம். அதோடைய இது இது மேகங்கள் முட்டி கொண்டு இருக்குது. இங்கே வந்து இந்தோனேஷியாவில் ஒரு இந்த மாதிரியான இடங்கள் அதில் கடலோடைய மலை இருக்க மட்டுமல்ல, ஒரு 4 இடங்களில் வந்து நேரடியாக கடலில் வந்து நீர்வீழ்ச்சிகள் வந்து நேரடியாக கடலில் வந்து விழும் மலையிலிருந்து. அப்படியான இடங்களும் இருக்குது. இது அப்படி இடங்களை வந்து எங்களுக்கு இலங்கையில் இந்தியாவில் பார்க்க முடியாது. கடல் என்றாலும் வந்து அப்படி சின்ன கடலுன்னு இல்லை, ஒரு நியாயமான அளவு உள்ளுக்கு வந்து தான் இருக்குது. இதில் பார்த்தா விளங்கும். பெருசாக அலை இல்லை.